உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
வடக்கு முக்கையூர் அரசுப்பள்ளிக்கு கல்விச்சீர் வழங்கிய கிராம மக்கள். அரசு பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவின் போது பள்ளிக்கு தேவையான உபகரணங்களை ஊர்வலமாக எடுத்து வந்து கல்விச்சீர் வழங்கி மகிழ்ந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடக்கு முக்கையூரில் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஆண்டு விழா, கலைத்திருவிழா, கல்விச்சீர் வழங்கும் விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் பூமையில் மாயக்கண்ணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கடலாடி வட்டார கல்வி அலுவலர் ருக்மணி தேவி முன்னிலை வகித்தார். முன்னதாக கல்விச்சீர் கொண்டு வந்த கிராம பொதுமக்களை பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளுடன் சிலம்பம் சுற்றி வரவேற்றனர். இதனையடுத்து வட்டார கல்வி பயிற்றுனர் வேளாங்கண்ணி மாணவ மாணவியர்களுடன் கலந்துரையாடி பேசினார். அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க, அப்படி பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படி இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில துணைச் செயலாளர் கரிசல் கலைமுருகன் விழா பேருரையாற்றினார்.
பேச்சுவார்த்தை இன்னும் முடியல வருங்க அப்படின்னு இருக்கு. நிறைய பேத்துக்கு தெரியுது. அதனால இருந்தாலும் அது கூட அதை உரிச்சு நாங்க புரிஞ்சுக்கிடுவோம். ஆமா, அப்படி ஏன் சொன்னா, எதுக்கு சொன்ன, ஒரு சிறப்பு மிக்க அழகான ஒரு விழா, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விழா இது. எப்பவுமே நாங்க ஆதி காலத்துல இந்த ஊரு பிறந்த காலத்திலிருந்து, இந்த ஊர் உருவான காலத்திலிருந்து ஒரு சீர்வரிசை என்று சொல்லி கல்யாண சீர்வரிசை கொடுப்பது ஒரு பெரிய வரலாறு. அது மாதிரி பள்ளிக்குன்னு ஒரு சீர்வரிசை கூட அதை விட மிகப்பெரிய வரலாறு. அப்படியுடைய வரலாற்றை நிகழ்த்தியது பெருமை அந்த வடக்கு மூக்கு கிராமத்தை உங்களுக்கு தான் சார். அதாவது உங்களுக்கு முதல்ல தலைவணங்கி வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆனந்தராஜ் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். சிறப்பாக நடைபெற்ற இந்த விழாவில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் வட்டார தலைவர் முனியசாமி, அனைத்து பள்ளி ஆசிரியர்கள், சுகாதார பணியாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நேதாஜி ராயல் பாய்ஸ் அமைப்பினர் சிறப்பாக செய்திருந்தனர். விழா நிறைவில் இடைநிலை ஆசிரியர் பகலவன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
நன்றி. இன்று சரி.